ஹாய் மக்களே, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
ಈ ಕಾರ್ನರ್ಗೆ ಕಾರ್ನರ್ಗೆ ಹೋದ ತಕ್ಷಣ ಆಟೋಮೆಟಿಕ್ ಅದೇ ಚೇಂಜ್ ಮಾಡ್ಬೋದು.
யுரேகா ஃபோர்ப்ஸோட ஸ்மார்ட் ஆட்டோமேட்டிக் ரோபோட்டிக் கிளீனர் நம்மகிட்ட அவைலபிள். இது ஒரு ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் டைப்பு. வெட்டு ட்ரை ரெண்டு ஆப்ஷனுமே இருக்குது. அதுபோக பார்த்தீங்க அப்படின்னா ஹாட் வாட்டர் க்ளீனிங் ஆப்ஷன் இருக்குது. நம்ம வீட்டில் இருக்கிற ஈச் அண்ட் எவ்ரி கார்னர் இது வந்து பக்காவாக க்ளீன் பண்ணும்.
ಮಾಡ್ಬೋದು. ನೀವು ಮೇಲೆ ವರ್ಕ್ ಮಾಡ್ತಾ ನೀವು ಚೇಂಜ್ ಮಾಡ್ಕೋಬೋದು.
கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி டஸ்ட்டை கலெக்ட் பண்ணிவிட்டு அந்த டஸ்ட்பின் இருக்குது. இப்போ வரக்கூடிய ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கில் ரெண்டு போர்ஷன் இருக்கும். ஒன்று வந்து டஸ்ட் கலெக்டிங், இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாப் க்ளீனிங். ரெண்டு ஆப்ஷன் இருக்குது.
ಕಾರ್ನರ್ ಬಂತು ಅಂದ ತಕ್ಷಣ ಕಾರ್ನರ್ ಸೈಡ್
டஸ்ட்டை கலெக்ட் பண்ணி உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த டஸ்ட்டு சேம்பரில் வந்து உங்களுக்கு கொட்டி வச்சிரும். நம்ம ஆட்டோமேட்டிக்காக அது கொட்டினதுக்கப்புறம் எடுத்து நம்ம ஈஸியாக ரிமூவ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம்.
ನೀವು ಹೆವಿ ಕೊಟ್ಟಿದ್ದೀರ ಬಿಟ್ಟು ಅದಕ್ಕೋಸ್ಕರ.
அதே போல் மாப் க்ளீனிங் போடும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா கார்னரையும் வந்து பக்காவாக க்ளீன் பண்ணிடும்.
ಹಾಂ ಹಾಂ
க்ளீன் பண்ணிவிட்டு அதே போல் இதே போல் அந்த டஸ்ட் கலெக்டிங் இதில் போயிட்டு அந்த மாப்பை பக்காவாக க்ளீன் பண்ணி உங்களுக்கு அந்த டஸ்ட்டு வாட்டர் பார்த்தீங்கன்னா அதில் சே சேவ் ஆகிக்கும்.
ಹಾಂ ಅದೇ
இது ஒரு ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் டைப்பு. கிட்டத்தட்ட எல்லா ஆப்ஷனுமே இருக்குது.
ಕಡಿಮೆ ಆಗ್ಬಿಡುತ್ತೆ.
இதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில இருந்தும் கூட உங்கள் வீட்டை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம்.
ಹಾಂ, ಕಾರ್ನರ್
இதுக்கு வந்து யுரேகா ஃபோர்ப்ஸில் அப்ளிகேஷன் இருக்குது.
ಹಾಂ, ನೋಡಿ, ಎಕ್ಸ್ಪೆಂಡ್ ಆಗ್ತಾ ಹೋಗುತ್ತೆ.
அந்த அப்ளிகேஷனில் உங்கள் ரூமோட ஸ்ட்ரக்சரை கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஈச் அண்ட் எவ்ரி கார்னர் வந்து இது பக்காவாக க்ளீன் பண்ணிக்கும்.
ಯೂಸ್ ಆಗ್ತಾ ಅಂದರೆ ಕಾರ್ನರ್ಗೆ ಹೋಗ್ತಾನೆ ವೆಟ್ಟು. ಹಾಂ,
இப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா ஏதாவது உங்களுக்கு ஃபால் ஆகி கீழே விழுற ஆப்ஷன் இருந்தது அப்படின்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக சென்ஸ் பண்ணி கீழே விழாமல் ரிவர்ஸில் வந்துக்கும்.
ಈ ಥರ ಕಾರ್ನರ್ಗೆಲ್ಲ
ஒரு ரோபோட்டிக், ஒரு மனுஷன் செய்கிற எல்லா வேலையுமே இந்த ரோபோட்டிக் வேக்யூம் கிளீனர் வந்து பக்காவாக க்ளீன் பண்ணும்.
ಡೌನ್ ಇದೆ.
இது வந்து இப்போ ரீசெண்டாக அப்டேட் ஆகி வந்திருக்கிறது சூப்பராக இருக்குது. தேவைப்படுறவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள்.
ಅದೇ.
Thanks for வாட்சிங் மக்களே. பாய்.